Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் வடை. இது வந்து நம்ம ரவையில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ நம்ம டக்குன்னு வந்து நம்ம வடை சாப்பிட்ணுன்னு நினச்சாலும் டக்குன்னு வந்து நம்ம வடை செஞ்சு சாப்பிட்றலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறது வடை வந்து நல்லாவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நான் ஒரு கப்பு ரவை வச்சுருக்கேன். ஸோ ஒரு கப்புன்றது ஃபுல்லாலாம் இல்லை, முக்கால் கப்பு இருக்குது. நான் முக்கால் கப்பு, நீங்கள் வீட்டில் வந்து எந்த கப்பில் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் மெஷர்மெண்ட் என்ன ஒன்றே ஒன்று தான். ஸோ நான் எந்த மெத்தடில் பாருங்கள், அதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இல்லைன்னா ஒரு குட்டி கடாய் கூட வச்சுக்கோங்க. சூடான பிறகு முக்கால் கப்புக்கு நம்ம 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். முக்கால் கப்புக்கு ரவை வந்து நம்ம 2 கப்பு தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி சூடான பிறகு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் இஞ்சி வந்து நறுக்கின இஞ்சி கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஸோ அது பொடியாக நறுக்குனது அதை போட்டுருங்க. 2 பச்சை மிளகாய் அதுவும் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதுவும் போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ரவை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம். கட்டி ஆகாமல் நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருங்க. அடுப்பு வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மெத்தடில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவை வந்து கட்டி ஆகாமல் இருக்கணும். இது கூட வந்து நான் ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா இன்ஸ்டன்ட் வடை வந்து டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ணுன்னா நான் இந்த மெத்தடில் செஞ்சு காமிக்கிச்சேன். வடை சாப்பிட்ணுன்னா டக்குன்னு இந்த இன்ஸ்டன்ட் வடை நம்ம செஞ்சு சாப்பிட்டுடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை. நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. அந்த தண்ணிக்கும் இந்த ரவைக்கும் நல்லா வெந்துடும். ஸோ நல்லா கொஞ்சம் கட்டி படுற வரைக்கும் கொஞ்சம் கலரிடுங்க. நம்ம வந்து நம்ம உப்புமா பதத்துக்கு வரும். ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொஞ்சம் உப்புமா பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கலரிட்டே இருக்கலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். இன்னும் தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா உப்புமா பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வந்து ஆறணும். நம்ம சூடு எவ்வளோ பொறுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆறுனா போதும். நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இது நல்லா கொஞ்சம் மிதமான சூடு தான் இருக்குது. நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் வந்து லேசாக நம்மளுக்கு தண்ணி தொட்டுக்கலாம். கொஞ்சம் நடுவில் ஒரே ஒரு ஓட்டை இந்த சைஸில் இருந்தால் போதும். இது நான் ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம எல்லா மாவுலேயும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் லேசாக தண்ணி திட்டுங்க. கொஞ்சம் நடுவில் ஒரே ஒரு ஓட்டை, இந்த பின்னாடி வந்து கொஞ்சம் ஓட்டை விழாமல் இருந்தால் பின்னாடி திருப்பி கொஞ்சம் ஓட்டை போட்டுருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லா மாவுலேயும் வந்து நம்ம நல்லா உருண்டை பண்ணி ஹோல்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. நம்ம இது வடை சுட்டுட்டு நம்ம அடுத்த மாவில் வந்து நான் வச்சுக்கிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது உடனேலாம் திருப்பக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம திருப்பணும். போதும். இது அப்புறம் வந்து நம்ம அடுத்த ரவுண்ட் போட்டுக்கலாம். அந்த பபிள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் திருப்பணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சு இதில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி மீதி மாவும் அதில் இருக்கிற வடை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் போட்டுடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் எடுத்துடலாம். நம்ம எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்து நம்ம வந்து நிறைய குவான்டிட்டிலாம் போடல, வெறும் 3/4 கப்பு தான் நம்ம போட்டோம். 3/4 கப்புக்கு நம்ம இவ்வளோ வடை வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம இது வந்து நம்ம கிறிஸ்பியாகவும் இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு சாஸ்லாம் அந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். பெரியவங்களுக்குனா தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சு கொடுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.